வணக்கம். திருப்பரங்கிரி, சுவாமிநாதபுரம், சத்தியகிரி, சமந்தவனம் அப்படிங்கிறதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா முருகனின் அறுபடை வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்தின் வேறு பெயர்கள். ஆதிசங்கரர் கூறிய ஷண்மதங்களான சைனம், சைவம், வைணவம், சாக்தம், கௌமாரம், காணாபத்தியம், சௌரம் அப்படின்னு 5 மதங்களின் தெய்வங்களை ஒரே இடத்தில் நின்று தரிசிக்கும் அமைப்பு திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலை தவிர வேறு எதுவுமே இல்லை. இந்த மாதிரி ஒரு சில திருப்பரங்குன்றத்துக்கே உரித்தான சிறப்புகளை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மற்ற கோவில்களைப் போல திருச்சுற்று பிரகாரங்கள் திருப்பரங்குன்றத்தில் கிடையாது. கோவிலுக்குள் சென்றால் மேலே மேலே ஏறி சென்று கொண்டிருக்க வேண்டியதுதான். சிவபெருமானே இங்கு மலை வடிவமாக அருள்வதாலும் இங்கு குடைவரை கோயில் அப்படிங்கிறதுனாலையும் இங்கு பிரகாரம் இல்லைன்னு சொல்லப்படுது. ஒரு காலத்தில் திருப்பரங்குன்றம் சிவன் கோவிலாகவே இருந்திருக்கு. இப்போதும் இங்கு மூலவர் சிவன்தான். இவரை சத்திகிரீஸ்வரர் அப்படின்னு சொல்றாங்க. திருப்பரங்குன்றம் கோவில் விழாக்களின் போது சிவனுக்கே கொடியேற்றம் செய்யப்படுது. ஆனால் வீதி உலா செல்வது முருகப்பெருமான் தான். இவர் சிவ அம்சமானவர் அப்படிங்கிறதுனால இவரை சோம சுப்பிரமணியம் அப்படின்னு அழைக்கிறாங்க. இக்கோயில் மகா மண்டபத்தின் முகப்பில் நந்திகேஸ்வரர் அவரது மனைவி காலகண்டியுடன் இருக்கிறதா இருக்கு. அருகில் இரட்டை விநாயகர்கள் இருக்காங்க. இது இங்கு மட்டுமே இருக்கிற தனிச்சிறப்பு. பொதுவாக கோவில்களில் இருக்கிற நவகிரகங்களில் சனீஸ்வரன் இடம்பெற்றிருப்பார். ஆனால் திருப்பரங்குன்றத்தில் நவகிரகங்களில் சனீஸ்வரன் மட்டுமே அருள் பாலிக்கிறார். arupadai வீடுகளில் வேலுக்கு மட்டுமே அபிஷேகம் நடக்கும் கோவிலும் திருப்பரங்குன்றம் மட்டுமே. சூரனை ஆட்கொண்டு வெற்றிவேலுடன் முருகப்பெருமான் இங்கு வந்து அமர்ந்ததால் வேலுக்கு முக்கியத்துவம் தரப்படுது. பெரும்பாலும் முருகப்பெருமான் நின்ற கோலத்திலேயே அருள் பாலிப்பார். ஆனால் இங்கு அவர் அமர்ந்த கோலத்தில், அதுவும் தெய்வானையை மணம் முடித்த திருமண கோலத்தில் அருள் பாலிக்கிறார். இங்கு அருளும் சிவபெருமான் சத்தியகிரீஸ்வரர், பவளக்கனிவாய் பெருமாள், கற்பக விநாயகர், சுப்பிரமணியர், துர்க்கையம்மன் ஆகிய 5 தெய்வங்களும் மூலஸ்தானத்தை ஒட்டிய ஒரே குடைவரையில் அருள் பாலிக்கிறாங்க. இவருக்கு அருகிலேயே நாரதர், இந்திரன், பிரம்மன் நின்ற கோலத்தில் வீணையேந்தி சரஸ்வதி, சாவித்திரி ஆகியோரும் அருள்கின்றனர். கோயில்களில் சிவனுக்கு எதிரில் நந்தி தான் இருக்கும். ஆனால் இந்த கோயிலில் சத்தியகிரீஸ்வரருக்கு எதிரே நந்தி இருக்க வேண்டிய இடத்தில் பவளக்கனிவாய் பெருமாள் மகாலட்சுமியுடன் அமர்ந்த கோலத்தில் காட்சி தரார். இது அபூர்வமான அமைப்பு. பொதுவாக சிவன் கோவிலில் நந்தி பகவான் கருவறை எதிரில் இருக்கும். ஆனால் இந்த தலத்தில் சிவன், விநாயகர், முருகன் ஆகிய மூவருக்குமான வாகனங்கள் கொடிமரத்திற்கு அருகில் அமைக்கப்பட்டிருக்கு. ஒரு பீடத்தின் நடுவில் நந்தியும், வலது புறத்தில் மூஞ்சூரும், இடது புறத்தில் மயில் வாகனமும் இருக்கு. இந்த 3 வாகனங்களும் தெற்கு நோக்கி இருக்கிறது மற்றொரு சிறப்பு.
மகாவிஷ்ணுவின் வாகனமாக கருடாழ்வார் அவருக்கு எதிரே வணங்கியபடி இருப்பார். ஆனால் இந்த கோயிலில் மகாவிஷ்ணுவிற்கு எதிரே சிவன் இருக்கிறதுனால கருடாழ்வார் சந்நிதி இல்லை. அதற்கு பதிலாக கருடாழ்வார் சண்முகர் மண்டபத்தில் உள்ள கார்த்திகை முருகனுக்கு அருகில் வடக்கு நோக்கி இருக்கிறாரு. சூரபத்மனை அழிக்க வீரபாகு, வீரகேசரி, வீரமகேந்திரன், வீரமகேஸ்வரன், வீர ராட்சசன், வீரமார்த்தாண்டன், வீராந்தகன், வீரதீரன், வீரசூரன் என்ற 9 வீரர்கள் உதவினாங்களாம். இவர்களுக்கு கோவிலின் முன் மண்டபத்தில் தனி சன்னதி உண்டு. திருப்பரங்குன்றத்து முருகன் கோவிலில் எப்போதும் சேவல் கொடி வீசி பறந்துகிட்டே இருக்கும். கொடி பட்டொளி வீசி உயரத்தில் பறப்பது கோயில் நோக்கி வருவோர்களை வருக வருக அப்படின்னு வரவேற்பது மாதிரி இருக்கும். அறுபடை வீடுகளில் 5 படை வீடுகளில் சூரசம்ஹார பெருவிழா நடைபெறும். அதிலும் ஒரு படை வீட்டில் ஓராண்டில் ஒரு முறை மட்டுமே சூரசம்ஹாரம் நடக்கும். ஆனால் 3 முறை சூரசம்ஹார வைபவம் நடைபெறுவது திருப்பரங்குன்றத்தில் மட்டும்தான். ஐப்பசி மாத கந்தசஷ்டி விழா, தை மாத தெப்ப திருவிழா, பங்குனி மாத பெருவிழான்னு 3 உற்சவ காலங்களிலும் இங்கு சூரசம்ஹார பெருவிழா நடைபெறுவது வழக்கம். அது மட்டும் இல்லாமல் இத்தல முருகப்பெருமானுக்கு ஆடு, மயில், யானை, சேவல்னு 4 வாகனங்கள் அமைந்திருப்பதும் இந்த தலத்தோட பெருஞ்சிறப்புன்னு சொல்லலாம். பழந்தமிழ் நூலான அகநானூறு நூலில் திருப்பரங்குன்றம் முருகன் ஆலயத்தை பற்றிய குறிப்பு இருக்கு. அதில் வருடம் முழுவதும் இடைவிடாது பல்வேறு விழாக்கள் தொடர்ந்து நடந்து கொண்டு இருந்தன அப்படின்னும், அந்த விழாக்களில் மதுரையில் இருந்தவர்கள் பெருமளவில் கலந்து கொண்டார்கள்னும் அந்த நூலில் கூறப்பட்டிருக்கு. சோழ பாண்டிய மன்னர்களின் ஆட்சி காலத்தில் திருப்பரங்குன்றம் கோவிலுக்கு திருப்பணிகள் செய்யப்பட்டிருக்கு. முகலாய படையெடுப்பு, பிரிட்டிஷ் ஆட்சியில் தமிழகத்தின் ஏராளமான கோவில்கள் சிதைக்கப்பட்டாலும் பூசாரி ஒருவரின் உயிர் தியாகத்தால் திருப்பரங்குன்றம் கோயில் தப்பியதா வரலாறு இருக்கு. முருகனின் அறுபடை வீடுகளின் 5 வீடுகள் மலை மற்றும் கடல் சார்ந்த பகுதியில் இருக்கு. திருப்பரங்குன்றம் மட்டுமே நிலப்பரப்பில் அமைஞ்சிருக்கு. இங்கு கருவறையில் முருகனின் வேலுக்கு மட்டுமே அபிஷேகம் மற்றும் பூஜைகள் செய்யப்படும். இருக்கிற அறுபடை வீடுகளில் திருப்பரங்குன்றத்தில் மட்டும்தான் வேலுக்கு அபிஷேகம் நடக்கிற சிறப்பும் இருக்கு. ஆரம்ப காலத்தில் திருப்பரங்குன்றம் தற்போது உள்ள கோவிலுக்கு பின்புறத்தில் உள்ள தென்பரங்குன்றம் குடைவரை கோயிலே பிரதானமாக இருந்திருக்கு. இந்த கோயில் சேதமடைந்ததுனால கோயிலை மறுபக்கத்திற்கு மாற்றி முருகப்பெருமானை வடக்கு திசை நோக்கி திருப்பி அமைச்சிருக்காங்க. அதனால தான் திருப்பிய பரங்குன்றம் அப்படின்னு அழைக்கப்பட்ட இந்த ஊர் திருப்பரங்குன்றம்னு மருவி போயிடுச்சு. அருணகிரிநாதர் திருப்புகழில் தேவர் பணிந்தெழ தென்பரங்குன்றுரை பெருமாளே அப்படின்னு பாடியிருக்காரு. அதே மாதிரி திருப்பரங்குன்றத்தில் வெள்ளை மயில்களை காண முடியும். தேவர்கள் முருகனின் திருத்தலத்தில் உறைய வேண்டி வெள்ளை மயில்களாக மாறி இங்கு உலாவுவதா ஐதீகம். சுமார் 10 ஆண்டுகளுக்கு முன்பு வரை இங்கு நிறைய வெள்ளை மயில்களை காண முடிந்தது அப்படிங்கிறது பக்தர்களின் கூற்று.
சிவபெருமான் பார்வதி தேவிக்கு பிரணவ பொருளை உபதேசம் செய்கிறாரு. அப்போது தேவியின் மடியில் குழந்தையாக இருந்த முருகப்பெருமான் அதை கேட்டு அறிகிறாரு. அதுக்கப்புறமா குருவின் மூலம் கற்க வேண்டியதை இப்படி கேட்டது பாவம் அப்படின்னு நினைச்ச முருகப்பெருமான் இந்த தலத்துக்கு வந்து சிவபெருமானை நினைத்து வழிபாடு செய்தாராம். சிவபெருமானும் முருகப்பெருமானுக்கு காட்சி கொடுத்த தலம் இது. முருகனுக்கு காட்சி கொடுத்த சிவபெருமான் ஆதி சொக்கநாதராக சுப்பிரமணியர் ஆலயத்திற்கு எதிரிலேயே குடிகொண்டருள்கிறார். திருப்பரங்குன்றம் வருகிறவர்கள் முதலில் ஆதி சொக்கநாதரை வழிபட்டு அதுக்கப்புறமா தான் முருகனை வழிபட வேண்டும் அப்படிங்கிறது ஐதீகம். இங்கு நடைபெறும் பங்குனி திருக்கல்யாண உற்சவத்துக்கு சுந்தரேஸ்வரரும் மீனாட்சி அம்மையும் எழுந்தருள்வது வழக்கம். திருப்பரங்குன்றம் வந்து முருகப்பெருமானை வணங்கும் பக்தர்களுக்கு வாழ்வில் நல்ல திருப்பம் வரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. துன்பங்கள் நீங்கும், திருமண கோலத்தில் அருளும் தலம் அப்படிங்கிறதுனால இங்கு வந்து வேண்டிக்கிட்டாங்க அப்படின்னா திருமணம் விரைவில் கைகூடும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த அளவு பெருமை மிக்க திருப்பரங்குன்றம் தலத்தை வருடத்தில் ஒரு முறையாவதும் சென்று வழிபாடு செஞ்சுட்டு வர்றது ரொம்பவுமே நல்லது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.